அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் பவுலுக்கு அழைப்பை கொடுக்கிறார். பவுல் ஆண்டவரால் தொடப்படுகிறார். தொடப்பட்டு தரையில் விழுந்து நடுங்கி திகைத்த அந்த அனுபவத்தை பார்க்கும்போது அவன் அந்த நடுங்கி திகைக்கிற அனுபவத்தில் ஆண்டவரை பார்த்து கேட்கும் போது கேட்கிறான், ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன் என்று சொல்லி கேட்கிறான். நமக்கு சூழ்நிலைகள் வரும்போது நாம் பல நேரங்கள் ஆண்டவரை பார்த்து கேட்போம், ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படிப்பட்ட காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்போம். கேட்கும் போது அதற்கு தேவன் தருகிற பதில்களுக்கு நாம் பல நேரங்களில் ஒத்துழைப்பு கொடுக்கிறது கிடையாது. ஆண்டவர் சொல்லும்போது அந்த இடத்தில் பவுலை பார்த்து சொல்லும்போது சொல்லுகிறார், அவர் சவுலா இருக்கும்போது சொல்லும்போது சொல்லுகிறார், நீ எழுந்து பட்டணத்துக்குள் போ. இதைத்தான் ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார். ஆண்டவர் வேறு எதையும் சவுலை பார்த்து சொல்லவில்லை. நீ எழுந்து பட்டணத்துக்குள் போ, அங்கே செய்ய வேண்டியது உனக்கு அறிவிக்கப்படும். பல நேரங்கள் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், நாம் அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும், இப்படி நடக்க வேண்டும், அப்படி நடக்க வேண்டும் என்கிறதை கர்த்தர் விரும்புகிறவர் அல்ல. ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம், நாம் எழும்ப வேண்டும். பல நேரங்கள்ல சில இடங்களில் தோல்விகளை சந்தித்து, பிரச்சனைகளை சந்தித்து, போராட்டங்களை சந்தித்து, அவைகள் நம்மை மேற்கொள்ளுகிற அனுபவங்கள் வரும்போது நாம் வீழ்ந்து விடுகிறோம். நாம் வீழ்ந்து விடுகிறவர்களாக காணப்படக்கூடாது. நாம் எழுந்து கடந்து வருகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆண்டவர் அதை ஒவ்வொரு நிமிஷமும் நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிறார். பவுல் அப்படியே கீழ்ப்படிந்து அந்த இடத்துல எழும்புகிறார். எழும்பி சென்ற கைலாக கொடுத்து கடந்து சென்ற போது ஆண்டவர் தன்னுடைய திட்டத்தை பவுலுடைய வாழ்க்கையில வெளிப்படுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையிலையும் எழும்ப வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது. பவுல் எழும்பி சென்ற போதுதான் அனனியாவை கொண்டு அவனை குறித்த கர்த்தருடைய திட்டம் தெளிவாக வெளிப்படுத்தப்படுகிறது. நம்முடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய திட்டம் வெளிப்படுத்தப்படாது. ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், நாமும் ஆண்டவருடைய திட்டத்திற்கு ஒத்துழைக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நாம் எழும்புகிறவர்களாக காணப்பட வேண்டும். அன்றைய நாட்கள்ல பழைய ஏற்பாட்டு காலத்தில் எலியா பயந்து போய் ஆகாப் ராஜாவுடைய மனைவியாக யேசபேலுக்கு பயந்து சூறை செடியின் கீழே படுத்திருந்த போதும் ஆண்டவர் எலியாவை தட்டி எழுப்புகிறவராக காணப்பட்டார். எழுப்பி சொன்ன ஒரே வார்த்தை, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், அதை ஏற்றுக்கொண்டவனாக சில முறைகள் தட்டி களைத்தாலும் எழுந்து எலியா கடந்து செல்லுகிறான். எலியா கடந்து சென்றனால தான் எலியாவை கொண்டு கர்த்தர் பெரிய காரியம் செய்ய முடிந்தது. அதே போல எலியா கேரீத் ஆற்றங்கரையில ஒளிந்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், எழுந்து விதவையினுடைய வீட்டுக்கு போ, அங்கே நான் உன்னை போஷிப்பேன். இல்ல, நான் இங்கேதான் இருப்பேன், என்னை இப்படி இருந்துதான் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரால் ஆசீர்வதிக்க முடியாது. எழும்ப வேண்டிய காரியங்கள்ல எழும்பி எலியா கடந்து சென்ற போது அந்த விதவையை கொண்டு கர்த்தர் போஷித்தார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில எங்கே எழும்ப வேண்டும், எந்த இடத்தில் நாம் வீழ்ந்து கிடக்கிறோம், எந்த இடத்தில் நாம் எழும்ப முடியாமல் இருக்கிறோம் என்கிறதை நாம் ஒவ்வொரு நாட்களும் அறிந்து கொள்ள வேண்டும். அதை அறிந்து கொண்டு எழும்பி முன்னேறி செல்வோமானால் நிச்சயம் கர்த்தர் நம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டங்களை எப்படி எலியாவை கொண்டு நிறைவேற்றினாரோ, எப்படி சவுலை பவுலாக மாற்றினாரோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையிலையும் பெரிய காரியங்களை செய்து நிச்சயம் கர்த்தர் நம்மை உயர்த்த போதுமானவராக காணப்படுகிறார். அதனால் சோர்ந்து போக வேண்டாம், எழும்புங்க, தேவன் உங்களை குறித்த திட்டங்களை வெளிப்படுத்துவார்.